கலியுகத்தில் ஜெகன்நாதர் வந்து இந்த பஞ்சசாக்காஸ், ஒரிசா மாநிலத்தில் இருக்கிற பஞ்சசாக்காஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு உய ஐந்து உயர் ஆன்மாக்களுக்கு இந்த பவிஷ்யமாலிகா என்கிற இந்த ஒரு கிரந்தங்களை வந்து கொடுத்து இதை வந்து இந்த மக்களுக்கு, கலியுக மக்களுக்கு வழிகாட்டும்படி அனுகிரகம் பண்ணியிருக்காரு. புராணங்கள் வேதங்களில் சொல்கிற மாதிரி கலியுகத்துக்கு வந்து நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆயிரம் ஆண்டுகள் இருப்பதாக நமக்கு ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐயாயிரம் வருடத்தோட அந்த கணக்கு முடிவடைகிறது என்பது தான் பவிஷ்யமாலிகாவின் கூற்று. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐன்ஸ்டீன் அவரோட ரிலேட்டிவிட்டி ஆஃப் டைம்னு சொல்லிட்டு, அதாவது காலத்தின் அனுபவம், அதை பற்றின ஒரு கான்செப்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் வந்து நெருப்பில் கையை வைக்கும்போது அந்த ஒரு நிமிஷன்றது ஒரு ஒரு மணி நேரமாக வந்து அந்த கால அனுபவம் வந்து நமக்கு கிடைச்சிருது. ஒரு அழகான ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ நம்ம பக்கத்தில் பக்கத்தில் இருந்து பேசும்போது அந்த காலமானது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசினாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷன்ற மாதிரி சுருங்கிறது. காலமானது நீளவும் சுருங்கவும் செய்யும் அப்படின்றது தான் அந்த கான்செப்டோட ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷன். அந்த எக்ஸ்பிளனேஷன், அந்த ஒரு விளக்கத்தை தான் நம்ம வந்து இங்கே வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த ஐயாயிரம் ஆண்டுகளில் மனிதன் வந்து அவன் செய்கிற பாவங்கள் வந்து நாலு லட்சத்தி இருபத்தேழு ஆண்டுகளையும் வந்து சுருக்கி அந்த ஒரு அந்த மாதிரி ஒரு காலத்தை வந்து ஒரு அனுபவத்தை கொடுத்துருது. நீண்ட கால ஒரு அனுபவம், ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்கள் வாழ்ந்த ஒரு அனுபவத்தை, துன்பமான ஒரு அனுபவத்தை வந்து இங்கே வந்து ஐயாயிரம் வருடங்களில், அந்த ஐயாயிரம் வருடங்களிலேயே அவன் செய்து விடுகிறான். அதனால்தான் இந்த கலி வந்து ஐயாயிரம் ஆண்டுகளில் முடிவடைகிறது என்பது தான் அந்த அதன் விளக்கம். சத்தியுகத்தில் நாரதராகவும் மார்க்கண்டேயராகவும் கார்கவனாகவும் சுயம்புவாகவும் கிருபாஜலன். திரேதா யுகத்தில் நால், நீல், ஜாம்பவான், சுஷேனா, அனுமான். துவாபரத்தில் தாம், சுதாமா, சுபாலா, சுபாஹு, ஸ்ரீபாஜ். கலியுகத்தில் அந்த பஞ்சசாக்காஸ் தான் வந்து எழுதுகிற அந்த பவிஷ்யமாலிக்கு எழுதுகிறாங்க. அவங்களோட பெயர் பார்த்திங்கன்னா அச்சுதானந்ததாஸ், சிசுவானந்ததாஸ், ஜசபந்ததாஸ், ஜெகநாததாஸ், அப்புறம் பலராமதாஸ். ஸோ கால காலம் எப்படி சுருங்கி இருக்குது கலியுகத்தில்? ஏன் நால் ஏன் நா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் கிடையாது, ஐயாயிரம் ஆண்டுகளேயே அதன் காலகட்டம் சுருங்கி விடுகிறது என்பதை இந்த வீடியோ மூலம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வருங்காலத்தில் இன்னும் கொஞ்சம் நல்ல வீடியோஸ்லாம் பவிஷ்யமாலிகாலேருந்து எடுத்து போடுறேன். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.